அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் இங்கே தமிழக அரசியல் வரலாறுல இது போல் ஒரு தலைவனை இது வரைக்கும் யாரும் பார்த்த பார்த்ததே கிடையாது. அதனால தான் அண்ணன் சீமானை வந்து பல விமர்சனங்கள் அவர் மேலே வச்சு அவர்கிட்ட வந்து அரணாக இருக்கிற பல பேரை வந்து அவர்கிட்ட வந்து பிரிச்சிட்டோம்னா எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை நம்ம வந்து வீழ்த்திடலாம் அப்படின்னு சொல்லி பல பேரும் திட்டம் போடுறாங்க. அது வந்து எடுபடுமா அப்படின்னு பார்த்தா எடுவே படாது. இது வரைக்கும் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒம்பது அந்த காலகட்டங்களில் அண்ணன் சீமான் பல பேரை நம்பி இந்த களத்தில் ஒரு ஒருத்தவங்க பக்கத்துலேயும் போய் நின்று இருக்கிறாரு. சொல்லப்போனால் ஒரு ஒருத்தவங்களுக்கு சில பேருக்கு சில அண்ணன்மார்களுக்கெல்லாம் காலெல்லாம் அமுக்கி விட்டுருக்கிறாரு. இங்கே வந்து நம்ம இன்றைக்கி இந்த போராட்டங்கள் நம்ம வந்து எடுக்கணும், அங்கே நடக்கிற யுத்தத்தை வந்து நம்ம நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி பல போராட்டங்கள் எடுத்திருக்கிறாப்புல, அதுக்கு அழைச்சிருக்கிறாப்புல. ஏன்னா அன்றைக்கி நமக்கு வந்து போராட்டம் எடுக்கிற அளவுக்கு நாம் தமிழர் கட்சியோ நம்ம பிள்ளைகளோ நம்ம தம்பிகளோ யாருமே இல்லை. அதனால என்ன செய்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள், இவர் யாரெல்லாம் உண்மையிலேயே இந்த தமிழ் தேசியத்தின் மீது பற்று உள்ளவர்கள், இந்த தமிழ் தேசியத்தை காக்கிறவங்க, தமிழர்களை உண்மையிலேயே தன் இரத்த சொந்தம், நம் தொப்புள் கொடி உறவுகள் என்று யாரெல்லாம் நம்புகிறாங்க அப்படின்னு இவர் நம்பினாரோ அண்ணன் சீமான், அவங்கள்ட்டெல்லாம் போய் அண்ணன் சீமான் வந்து கேட்குறாரு, நீங்கள் வந்து இன்றைக்கி நம்ம எப்படியாவது யுத்தத்தை நிப்பாட்டி ஆகணும், அதுக்கு வந்து நீங்களாம் வாங்கன்னு சொல்லி. அதுபோல் பல தடவை கேட்டு அவர்களால் புறக்கணிக்கப்பட்டு அண்ணன் சீமான் மட்டுமே எனக்கு நல்லா தெரியும், அண்ணன் சீமான் சில பேரோட போய் அந்த இடத்துல நின்று எப்படியா இருந்தாலும் நம்ம அண்ணனுங்க வந்துடுவாங்க, நம்ம ஐயா வந்துடுவார் அப்படின்னு சொல்லி நின்ன இடத்துல அவர்கள் வராமல் இவங்க வந்து சோர்ந்த முகத்தோடு வந்து தேம்பி தேம்பி அழுத கதை எனக்கு தெரியும். அது ஒரு கதையல்ல, அது ஒரு வரலாறு, எனக்கு நல்லாவே தெரியும். அதுபோல் காலகட்டங்கள்லாம் யாருமே இல்லை அப்படின்னு அண்ணனுக்கு வந்து உறுதியாக செ தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் அண்ணன் என்ன முடிவெடுக்கிறாங்க, நமக்கான உணவை நம்ம வந்து சாப்பிட்றது போல், நமக்கான மூச்சு காற்றை நம்ம சுவாசிப்பது போல், நமக்கான விடுதலையை நம்ம தான் பெற்று எடுக்கணும், வேறு வழி இல்லை அப்படின்ற முடிவுக்கு வந்ததுக்கப்புறம்தான் தேசிய தலைவரின் வழிகாட்டுதலில் அண்ணன் வந்து இந்த ஒரு முடிவுக்கு வராங்க. நாம் தமிழர் அப்படின்ற ஒரு குடைக்கு கீழே எல்லாரையும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அதுக்கு வந்து நாம் தமிழர் அப்படின்னு பேர் வைக்கல, பேர் வைக்காமையே எல்லா தமிழர்களையும் ஒன்றிணைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த முடிவுக்கு வரும்போதே பல பேர் கேட்குறாங்க அண்ணன் சீமான்ட்ட, ஏன் தலைவர்களை ஒன்றிணைச்சா போதுமே, இங்கே வந்து தமிழர்கள்ங்கிறது பல கோடி பேர் இருக்கிறாங்க, ஆனால் தமிழர்கள் அப்படின்னு பார்த்தா அவங்கள நீங்கள் ஒன்றிணைக்கிறோட அவங்களோட தலைவர்களாக இருக்கிறாங்கல்ல. இப்போ நம்ம வந்து உதாரணத்துக்கு அண்ணன் திருமாவளவன், இங்கே ஐயா ராமதாஸ் அவர்கள், இது போல் நான் வந்து பேரே சொல்கிறேன், இது போல் உள்ளவர்களையே நம்ம வந்து ஒன்றிணைச்சா என்ன அப்படின்னு அண்ணன் சீமான்கிட்ட கேட்கும்போது அண்ணன் சீமான் எவ்வளோ ஒரு தீர்க்கமான ஒரு சிந்தனை, ஒரு எதிர்காலத்தில் என்ன வேணும், என்ன நடக்கும், இதுக்கு முன்னாடி என்ன தவறுகள் நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சவராக இருந்திருந்தால் இந்த முடிவு எடுத்திருப்பார், இந்த பதிலை சொல்லியிருப்பாருன்னு நீங்கள் வந்து பார்க்கணும். என்ன தெரியுமா சொன்னார் அண்ணன், தமிழர்களை ஒன்றிணைக்கிறது எனக்கு சுலபம், ஆனால் இந்த தலைவர்களை ஒன்றிணைக்கிறதுங்கிறது மிக கடினம் அப்படின்னாரு. அது எவ்வளோ உண்மை அப்படிங்கிறது இதுக்கப்புறம் வர வர காலங்களில் நல்லா தெரியும். இதுக்கு முன்னாடி இப்போ கடந்து போன காலங்களில் நீங்கள் வந்து உத்து பார்த்தீங்கன்னாலும் நல்லாவே புரியும். ஏன்னா அரசியல் நோக்கர்கள் அறிவார்ந்தவர்கள் தான் அதை பார்த்துட்டு இருக்கீங்கிறத நான் நம்புகிறேன். இது போல் அண்ணன் சீமான் ஒவ்வொரு சமயத்துலையும் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அப்போ வந்து தீவினை அகற்று அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதுக்கப்புறம் சேனல் வச்சதில் அந்த வீடியோ நான் போட்டிருந்தேன். இதே பூதலூரில் அண்ணன் சீமான் அவர்கள் மொத கூட்டம் வந்து கட்சி பேர ஆரம்பித்து, அப்போ வந்து இங்கே கொடி அறிமுகம் விழாவும் நம்ம தஞ்சாவூரில் தான், அதே போல் வந்து மொத பொது கூட்டமும் நம்ம தஞ்சாவூரில் தான், அதுவும் பூதலூரில் தான். மொத கொடியேற்றம் இருக்குல்ல, புலி கொடியேற்றுன்னு வந்து அங்கே எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து திருப்பந்துருத்தி அப்படிங்கிற பகுதி தான். நான்லாம் கூட அந்த படத்தில் அண்ணன் ப கூடயே இருப்பேன். அப்போ அண்ணன் நடத்தின படையில் அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் நான் இருந்துகிட்டு இருக்கிறேன், அது வேறு. அப்போ அந்த நேரத்தில் சொன்னார், எந்த தேசிய கட்சிகளோடும் திராவிட கட்சிகளோடும் ஒருபோதும் கூட்டணி கிடையாது. எல்லாருமே சொல்கிறானுங்க, இப்படி தான் கட்சி ஆரம்பிக்கும் போது எல்லாம் வருவான், அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு சீட்டுக்கு மூணு சீட்டுக்கு போயிடுவான்னு சொல்கிறீங்க. ஆனால் நான் செத்து ஒளிஞ்சாலும் ஒளிவானே தவிர ஒருபோதும் அது போல் பிள்ளைகளை நான் செய்ய மாட்டேன், என் பிள்ளைகளை அடக வைக்க மாட்டேன்னு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் சொன்னார். இன்றைக்கி எத்தனை வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தில் சொல்கிறாரு. இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, பதினஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு. பதினஞ்சு ஆண்டுகளும் அண்ணன் சீமான் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவில் இருந்திருந்தா, இப்போ சில கல்சடைகள்லாம் இருக்குல்ல, வாரேன் இப்போ அடுத்தடுத்த வாரேன், சில கடுச கல்சடைகள்லாம் சொல்லுதில்ல, அங்கே பணம் வாங்கிட்டார், இங்கே பணம் வாங்கிட்டார், இங்கே தேர்தல் ஆள் நிப்பாட்டிட்டார். அது போல் உண்மையிலேயே பணம் வாங்கியிருந்தா, இல்லை பணம் வாங்கணும்னு நினச்சிருந்தா, இந்த தம்பிகளெல்லாம் வச்சு எப் எல்லாருமே அதானங்க, நம்ம யதார்த்தமாக பேசுவோங்க, எல்லாருமே அதானங்க செய்கிறாங்க. ஒரு ம ஒரு மாநாடு ஒன்று போடுவாங்க தேர்தலுக்கு முன்னாடி, போட்டு என்ன செய்வாங்க, பெரிய கூட்டம். அதுக்கு முன்னாடிலாம் பெரிய மாநாடெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. பெரிய கூட்டத்தை திரட்டி காட்டி, இந்த கூட்டத்தில் இத்தனை தலைகள் வந்திருக்கு பாருங்கள், உங்கள் உளவு பிரிவே சொல்லுது பாருங்கள், அப்போனா இதை வந்து இவ்வளோதும் வந்து உங்களை ஆதரிக்கணுமா, அந்த ஆதரிக்கணும்னா அதுக்கு வந்து இவ்வளோ தொகை, அதாவது சீட்டு நோட்டு, இது பேர் கணக்கு. இப்படி தானே வந்து ஒவ்வொரு கட்சிகளும் இப்படி தானே செய்யுது. இது வந்து நம்ம தமிழக அரசியல் வரலாறுலாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோமா இல்லையா? இந்தியாவிலேயும் அப்படி நடக்கும், நம்ம தமிழ்நாட்டை பற்றி பேசுவோமே, பார்க்குறோமா இல்லையா? ஆனால் அண்ணன் சீமான் அது போல் செய்திருக்கிறாரா? மலைக்கு மாநாடு, தண்ணீருக்கு மாநாடு, மாடுகள் இருப்பிடத்தை வந்து அதோட மேய்ச்சல் நிலத்தை காப்பாற்றுறதுக்காக மாடுகளுக்கு மாநாடு, காடுகளுக்கு மாநாடு, காற்றுக்கு மாநாடு, ஐம்பெரும் ஆற்றல்களுக்கு மாநாடு. இது இல்லைன்னா நீலாம் இருக்க மாட்டடா, செத்துருவடா, நீ மட்டும் இல்லைடா, இந்த பூமியில் எதுவுமே இருக்காதுடா, ஐம்பெரும் ஆற்றல்களும் இந்த பூமிக்கு வரம்டா, அதை காக்கிறதாண்டா மக்களின் அறம்டா. இதெல்லாம் சொல்லி கொடுக்குறேன் யார்? பேராசிரியராக இருந்து இந்த மண்ணில் தான் வெள்ளாட்டினாலும் பரவாயில்ல, தன் கருத்து வெள்ளட்டுன்னு நின்றுட்டு இருக்கிறவன் ஒரே ஒரு மனுஷன் நம்ம சமகாலத்தில் அண்ணன் சீமான் தான்.
வேறு யாரும் இல்லை. என்னடா நீ இப்படி பேசுகிற, உனக்கு தான் அண்ணன் சீமானன் தராங்களா? அன்பையும் கருத்தையும் தைரியத்தையும் மன உறுதியையும் நேர்மையையும் மனசில் பட்ட நீ எவனுக்கும் பயப்படாதடா, வழக்கில்லைன்னா விடியாது கிழக்கு, இதை தவிர எனக்கு எதுவுமே தரல. இப்போ வந்து இப்போ நான் பேசிகிட்டு இருக்க சமயத்தில் நான் ஒரு பத்திரிகை ஆசிரியர், நான் ஒரு ஊடகவியலாளர், நம்மள்ட்ட பல கட்சிகள்லேருந்து தொடர்பில் இருந்தாலும் கூட அவங்க கேட்டது பல தடவை கேட்டிருக்கிறாங்க, ஏன் சீமான் பக்கத்துலேயே இருக்கிற அப்படின்னு சொல்லி. சீமானுங்கிறவன் ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த இந்த சம காலத்தில் வந்து தேவையான ஒரு ஆள். நான் இப்போ வந்து வேறு எந்த கட்சியில் வேணாலும் போகலாம், யார்கிட்ட வேணாலும் இருக்கலாம், பணம் காசு கிடச்சிரும், எனக்கு ஒரு வறுமை போயிடும். ஆனால் இந்த நாட்டில் வளமை வந்து இங்கே இருக்குமா அப்படின்னு பார்த்தா, அந்த வளமையை காப்பாற்றணும்னா அண்ணன் சீமானால் தான் முடியும், நாம் தமிழர் கட்சியால் தான் முடியும், நம்ம தம்பிகளால் தான் முடியும். இதை தெரியாத சில தருதலைகள் தான் சீமான் வெற்றி பெற்று வந்துடுறாரு. வந்ததுக்கு அப்புறம் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் இப்போ தான் ஒரு பிள்ளை வந்து பிறந்திருக்கு, நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வரைக்கும் தமிழக அரசியல் வரலாறுல பார்த்துட்டு இருக்க எல்லாருமே எனக்கு சொல்லுங்கள், இது வரைக்குமே இத்தனை ஆண்டுகளில் தேர்தல் களத்தில் தமிழ் தேசியம் என்றோ தமிழர் உரிமை என்றோ தமிழ் இனம் என்றோ சமரசம் இல்லாமல் தனியாக நின்று பேசின ஒரே ஒரு ஆள், ஒரே ஒரு ஆள் சொல்லுங்க பார்ப்போம். இத்தனை ஆண்டுகளா. அதுபோல் ஒருத்தன் நிற்கிறான்னா அவனுக்கு வந்து படிக்கல்ல இல்லாட்டினாலும் பரவாயில்ல, தடைக்கல்லாக இருக்கக்கூடாது. இப்போ நான்லாம் ஊடகம் ஆரம்பிச்சேன்னா என்னால் முடிஞ்ச அந்த வே வேலைகள் நான் வந்து செய்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ தண்ணீர் மாநாடு நம்ம திருவையார் தஞ்சாவூர் பூதலூரில் போடுறாங்கன்னா அதுக்கு என்னோட இதில் நம்ம எல்லாருக்கும் செய்தி பண்ணுறோம்ல, அது போல் வந்து நம்மளோட செய்திங்கும்போது இன்னும் கொஞ்சம் அக்கறையோடு நம்ம பண்ணணும். இதுதான் எங்கள் அண்ணன் எனக்கு கற்றுக் கொடுத்தது. சொல்லப்போனால் அண்ணன் அன்னைக்கு வந்திருந்த கூட அவர்லேருந்து ஆறாவது சீட்டில் தான் நான் உட்காந்துருந்தேன். போய் பக்கத்தில் கூட நிற்கல. ஏன்னா அவர் பக்கத்தில் நம்ம நிற்கணும்னு அவசியம் இல்லை, அவரோட கொள்கையின் பக்கத்தில் நம்ம நிற்கணும், அவரின் கோட்பாடோட பக்கத்தில் நம்ம நிற்கணும். அதுதான் இந்த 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 தளத்துக்கு அது நமக்கு தேவை, இந்த களத்துக்கு அது தேவை. ஒருத்தன் நிற்கிறான், இன்றைக்கி வந்து இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு, இப்போ அவரும் வந்து சின்ன பிள்ளை இல்லை, நாளுக்கு நாள் வந்து வயசாகி போயிட்டு இருக்குது. அதுக்குள்ளே வெற்றியை நோக்கி அவர்கிட்ட வந்து நம்ம கொண்டு போய் கொடுக்கணும். அவரை வந்து வெற்றி பக்கம் தள்ளணுமே தவிர வெத்து வெட்டு மாதிரி பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அவன் வந்து ஒரு நல்ல வயிற்றுல பிறந்தவன் அது போல் பேசிகிட்டு இருக்க மாட்டான். இந்த மண்ணில் வேறு யாராவது வந்து இயற்கையை பற்றியோ மண்ணின் வளத்தை பற்றியோ யாராவது பேசுவானா? இப்போ பணம் தான் சம்பாதிக்கணும் போல் ஒரு முடிவு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, naam tamilar கட்சி எதோடைய கூட்டணி வாரன்னா இல்லை இல்லை நீங்களாம் வேண்டான்னு சொல்லி ஐயா எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் சொல்லிட போகிறாரா, இல்லை பாரதிய ஜனதா கட்சியில் வந்து சொல்லிட போகிறாங்களா, இல்லை காங்கிரஸில் வந்து சொல்லிட போகிறாங்களா, இல்லை திமுகவிலையும் சொல்லிட போகிறாங்களா? இப்போ ஐயா டிடிவி தினகரன் இருக்கிறாங்க, இப்போ வந்து அண்ணா திமுகன்னு ஒன்று ஆரம்பித்தாங்க, இன்னமும் வந்து Bjp கூட நம்ம வந்து என்றைக்குமே கிடையவே கிடையாதுன்னாங்க, அவங்களோட இல்லையா அவங்க? இப்போ திமுகவில் பையன் கலைஞர் கருணாநிதி உயிரோடு இருந்தப்போ கூடாய் நட்பு கூடா நட்பு கேடாய் முடிந்தது, இன்னமும் ஒருபோதும் திமுகவோட வந்து ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது, கூட்டணி இல்லை, எங்களை வந்து காங்கிரஸ் வந்து ஏமாத்திடுச்சு திமுகவை அப்படின்னு சொன்னாரா இல்லையா? இன்றைக்கி அதே திமுக வந்து காங்கிரஸோட கூட்டணி வச்சில்ல.
அண்ணா திமுக இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இப்போ ஐயா எடப்பாடி காலத்தில் அவர் பேசலையா, Bjp யோட வந்து நாங்கள் வந்து சேரைய மாட்டோம், இந்த தேர்தல் இல்லை எந்த தேர்தலையும் நாங்கள் சேரைய மாட்டோம் சொல்லலையா? இது போல் வந்து பல வரலாறுகள் நம்ம வந்து எடுத்து சொல்லலாம். இன்றைக்கி வந்து என்னைக்கா இருந்தாலும் சரி, இனிமேல் எந்த காலத்துலையுமே சரி, நாங்கள் வந்து Bjp தான் எங்களுக்கு எதிரின்னு சொல்லிட்டு இருக்கோம். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் Bjp யோட இருந்ததே கிடையாதா? இது போல் எல்லாருமே ஒரு காரணம் சொல்லி கேட்டால் வந்து ஒரு என்ன இந்த மினிமம் காமன் ப்ரோக்ராமு இல்லை ஏதாவது ஒன்று, இல்லை ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் ஏதோ ஒன்று சொல்லி போய் சேர்ந்துடலாம். ஆனால் அதோட நோக்கம் வந்து அது கிடையாது. சீமானோட நோக்கம், அண்ணனோட நோக்கம் நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன், ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு இருக்கேன். நான் ஒரு பத்திரிகையாளராக நான் வந்து எல்லாரையும் பார்க்குறேன். அப்போ சீமானோட அந்த பயணத்தில் எப்படி இருக்குன்னு நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ சரியாக இருக்குங்க. அது வந்து எக்காரணத்தை கொண்டும் நமக்கு பிடிக்குது, நமக்கு தாராங்க தரல, அதெல்லாம் வேறு. கட்சி கடந்து பாருங்கள். இது போல் ஒருத்தன் நிற்கிறாங்கும் போது அவனுக்கு வந்து நம்ம வந்து ஒரு வழியை ஏற்படுத்தி தரணுமே தவிர அவனுக்கு வந்து இதயத்தில் வலியை ஏற்படுத்தி தரக்கூடாது. இப்போ எனக்கு என்ன போடா அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமானு நான் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் எங்கேயாவது போய் இந்த பொறுக்கி திங்கிறவனுக்கு நக்கி உழைக்கிறவனுக்கு வேறு வழி இல்லை, எங்கே வேணாலும் நக்கிக்குவான். அவனுக்கு தேவை விழுறதுக்கு ஒரு கால், அதுக்கு ஒரு ஆள், அவ்வளோதான். ஆனால் என்ன மாதிரி மானமுள்ளவன் என்ன பண்ணுவான்? எங்களெல்லாம் வந்து திராவிடர்கள்ங்கிற அந்த ஒரு போர்வையிலேருந்து அதை எடுத்து விட்டு நம்ம இனம் அழியும் போது என்னடா செய்கிறதுன்னு தெரியாமல் வந்து தவிச்சு நின்ன எங்களை வாடா நான் இருக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி தாய் கோழியாட்டம் வந்து அணைச்சிக்கிட்டு இருந்தவன் சீமான். அதெல்லாம் இன்றைக்கி வந்து மறந்துட முடியாது. இங்கே வெளியில் போய் இன்றைக்கி வந்து பல பேர் வந்து பேசணுங்கிறதுக்காக சீமானுங்கிற ஒரு மனுஷனை வந்து வீழ்த்தணுங்கிற அந்த ஒரு நோக்கத்தில் சம்மந்தம் இல்லாமல் இந்த கருத்தியலை கொண்டு போய் நீங்கள் வந்து புறக்கணிக்கிறது, இந்த கருத்தியலை கொண்டு போய் நீங்கள் வந்து வேறு மாதிரி சொல்கிறது. அதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப அருமையாகவே பெரிய பெரிய படங்கள்லாம் வெற்றி படங்கள்லாம் வந்து அந்த படத்துக்கெல்லாம் வேலை செஞ்சுருக்கிறாப்புல. இந்த இயக்குனர் ஜ ஜெகதீச பாண்டியன் இணை இயக்குனர் துணை இயக்குனரெல்லாம் இருந்திருக்கிறாப்புல. இந்த பொம்பளைகள்லாம் அழைச்சி கொண்டாந்து அந்த சொல்லி கொடுக்குறது நட நடிக்கிறது எப்படின்னு அவர் வந்து அதோட நிப்பாட்டாமல் அவர் என்னமோ ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து அண்ணன் கூடயே இருக்கிறேங்கிறாரு. இங்கே கொடி அறிமுக விழா இங்கே நமக்கு வந்து இங்கே திலகத்திடல் நடந்துச்சு, அப்போ நான் பார்த்தது கிடையாது. முத்துக்குமார் அண்ணன் முத்துக்குமார் அண்ணன் இன்னைக்கு நான் பார்க்குறேன், இவர் பேசுகிறாரு. முத்துக்குமார் அண்ணனை கைது பண்ணாங்க, ரத்த பொட்டலத்தை வந்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கைதுக்கு வந்து ஆர்ப்பாட்டம் வந்து புதுக்கோட்டையில் நடந்துச்சு, அந்த ரவுண்டானா பக்கத்தில், அது பேருந்து நிலையம் ரவுண்டானா பக்கத்தில். அப்போல்லாம் நான் இருந்தேன். இது புதுக்கோட்டை ஜெயசீலன் உயிரோடு இருக்கிறாரு. அப்போல்லாம் ஜெகதீச பாண்டியன் இங்கே இருந்தாரா? இவர் எதுக்கு எடுத்தாலும் வாண்டடாக இருந்து இந்த வடிவேல் மாதிரி வண்டியில் ஏறி வந்துடுறாரு. நம்ம வந்து வயசில் அவர் கொஞ்சம் பெரியவராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்குறோமே தவிர அந்த மரியாதை தான் மரியாதை தானே கெடுத்துக்கிறது. அதெல்லாம் தம்பி இடும்பவனம் கார்த்திகை பற்றி போய் பேசுகிறாரு. சீமான் வந்து அன்றைக்கி வந்து பணம் வாங்கிட்டாருங்க, அங்கே திமுக வந்து நான் எதிர்க்க மாட்டேன்னு சொன்னார். ஒன்று அறிவு இல்லையா? அறிவு இல்லை. Bjp யும் திமுகவையும் சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாரு? Bjp ங்க அந்நிய கட்சி, திமுகங்கிறது அண்ணன் தம்பி கட்சி. இது இது என்னன்னே உனக்கெல்லாம் தெரியாதா? இல்லை தெரியாத மாதிரி நடிக்கிறியா? இல்லை அப்படியே ஆயிடுச்சுன்னே வச்சுக்க, ஒரு வேளை உண்மையாக இருந்துச்சுன்னே வச்சுக்க, அப்புறம் என்ன இருக்கு இங்கே இருந்த அப்படின்னு வந்து யாராவது தம்பிங்க கேட்டான்னு வச்சுக்க, என்ன செய்வீங்க?
அதுக்கப்புறம் நாங்கள் வந்து விரட்டி விடுற வரைக்கும், அண்ணன் சீமான் விரட்டி விடுற வரைக்கும் நீங்கள் வந்து போகவே இல்லையே, இங்கே தானே இருந்தீங்க. அப்போ இதை வந்து பேசணுங்கிறதுக்காக பேசிட்டு கூடாது. தம்பி இடும்பாவனம் கார்த்தி ஒரு ஒரு வன்மம் அவன் மேலே, அவன் சின்ன பிள்ளை, அவன் சின்ன பிள்ளை ஒரு களத்தில் வந்து இந்த எந்தவித சமரசமும் இல்லாமல், எனக்கு தெரியும் யார்ட்டையும் ஒருத்தர் ரூபா காசு கூட கேட்க மாட்டான் அவன். இந்த கட்சியிலே வந்து ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு பிள்ளை, வெளியில் அரசியல் களத்தில் நான் பார்த்துட்டு இருக்கிறதுல ரொம்ப ஒரு நெருக்கமாக வந்து மனசை வந்து தொட்டவன் வந்து தம்பி கார்த்தி. அவனை வந்து என்னென்ன பேச்சு, சோத்துக்காக அங்கே வந்தான் அப்படின்னு பேசுறியே, நீ உண்மையிலேயே நீ வந்து ஒரு நல்ல ஆத்தா கையிலேருந்து சோறு வாங்கி தின்னவன் தான் இப்படி பேசுவியானே நீ? அவன் நம்ம தம்பி இல்லையா? அவன் ஒரு நாள்னாச்சும் நம்ம கூட வந்து நீ வந்து உண்மையாக அவனை வந்து நீ தம்பி நினச்சிருக்க மாட்டியா நீ? அப்போ நினைக்கலன்னு தானே அர்த்தம். கறி கஞ்சின்னு பேசுகிற நீ, நீ என்னென்ன செஞ்சிட்டு இருந்தேன்னு நாங்கள் எங்களுக்கெல்லாம் தெரியாதா? அது இந்த லாவணி கட்சி மாதிரி இல்லை. இப்போ நாங்கள் என்றைக்குமே வந்து அண்ணன் வேல்முருகனை Tvk தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவரை நாங்கள் என்றைக்குமே நாங்கள் வந்து விட்டு கொடுத்து பெருசாலாம் பேசுனது கிடையாது. ஆனால் நீ படுத்துகிற வேலை இந்த வடிவேலை கொண்டாந்து உட்கார வைப்பாங்களே, தலைவா வா தலைவா வான்னு உட்கார வச்சு எப்படி சகதியில் தள்ளி விடுவாங்களோ அது போல் வேலைக்கு நீ கொண்டாடுற நீ. இப்போ அண்ணன் வேல்முருகனை பற்றி நீங்கள் சொல்லும்போது சொல்கிறீங்க, ஐயா பெரியார் வந்து அன்னைக்கு வாழ்கன்னாங்க, இன்னி வரைக்கும் வந்து பெரியாரோட கொள்கையை வச்சுருக்கிறாங்க ஒரு பக்கம், சரி. அதே போல் தான் வந்து இங்கே திராவிடத்தை வந்து ஏற்றுக்கிட்டாங்க, திராவிடத்தை வச்சுருக்கிறாங்க, சரி. அப்புறம் ஐயா ராமதாஸோடது அவர் இல்லைன்னா இவருக்கு அடையாளமே இருக்காது. இந்த பாட்டாளி மக்கள் கட்சி அந்த அந்த அவங்களுக்கு உண்டான அந்த ஒரு மரியாதை அவங்களுக்கு வந்து வச்சுருக்குது, அதெல்லாம் எங்கே வச்சுருக்கிறாரு? அவங்களையும் போட வேண்டியதானே. ஐயாவு ஐயாவுக்கு நாங்கள் வந்து ரொம்ப மரியாதையாக இருக்கிறோம், ஐயாவுக்கோட வழிகாட்டல் தான் நாங்கள் நாங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறோம், அதுதான் அப்படியும் போடலாம்ல. அதனால் அதெல்லாம் வேண்டாம். நம்ம வந்து அண்ணன் நீங்களும் உங்களை வந்து நம்ம வந்து எப்படி அண்ணன் சொல்லி நம்ம வந்து பழகிட்டோமோ அதே போல் வந்து உங்களை விடவும் அதிக தடவை வந்து அவரை வந்து நம்ம வேல்முருகன் அண்ணனை அண்ணன் சொல்லியிருக்கோம். இன்றைக்கி நம்ம அவரோட்ட அப்படி தான் நம்ம வந்து நினச்சிட்டு இருக்கோம். நாம் தமிழர் கட்சிக்கார பிள்ளைகள் அப்படி தான் நினைக்கிறாங்க. ஆனால் அங்கே நடக்கிறது முழுவதும் எப்படி தெரியுமா நடக்குது? அவங்க ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னா அவங்கள பேச விட்டு பார்க்கக்கூடாது இல்லை, அது தப்பாக போய்டும்ல. அது அது இப்போ வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது அங்கே. இந்த இவர் ஜெகதீச பாண்டியன்லாம் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடம் விளங்காதுங்கிறதுக்கு vijay எல்லாம் இன்னமும் அவரெல்லாம் சேர்த்துக்கே மாட்டாப்புல எக்காரணத்தை கொண்டும். இங்கே தமிழக வெற்றி கழகத்துக்கு பக்கத்தில் போனாலே விரட்டி விட்டுருவாப்புல. ஏன்னா அவருக்கு அனுபவம் சொல்லியிருக்குது. இவர் வந்து உதவி செஞ்ச படம் vijay படம், இந்த புலி, ஜில்லா, அடுத்து இன்னொரு ஃபெயிலியர் படம் ஒன்று, இது போல் வந்து ஃபெயிலியர் படமாக தான் இவர் வேலை செஞ்சுருக்கிறாப்புல. இது படத்துலேயே இந்த அளவு இருந்துச்சுன்னா வேலாயுதம் வேலாயுதம் ஒன்று. அப்போ இந்த படத்துலேயே இந்த அடி அடிக்கிறான்னா நேரில் வந்து நம்மள்ட்ட சேர்ந்தானா என்ன அடிடா அடிப்பான் அப்படின்னு சொல்லி vijay நினைப்பாப்லையா இல்லையா? நினைப்பாப்புல.
இதே போல் வந்து இன்னொரு பத்து வீடியோவில் ஒரு நாலு வீடியோ பேசிகிட்டு இருந்தாப்புலன்னா அப்புறம் நாம் தமிழர் கட்சிக்கார தம்பிகள் எல்லாருமே சேர்ந்து இங்கே வந்து த இங்கே வந்து இந்த சகோதர யுத்தம்னு வரும்ல, அது போல் வந்து இந்த யூடியூப்பில் வந்து ஒரு யுத்தம் வர ஆரம்பிச்சிச்சுன்னா அது எப்படி அந்த பேச்சு அந்த கருத்தியல் யுத்தம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுமையாக அண்ணன் வேல்முருகனை வந்து எல்லாருமே பேசுகிறாப்புல போயிடும். நம்ம அதை விரும்பலை. நமக்கான நோக்கம் நமக்கான எதிர்ப்புங்கிறது திராவிடம் தேசியமும். இன்றைக்கி எஸ்ஐஆர் போராட்டம் இன்றைக்கி வந்து அண்ணன் வந்து சீமான் தலைமையில் சென்னையில் நடக்குது. இது போல் ஒவ்வொரு காலமும் நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். இப்போ வந்து இவர் ஜெகதீச பாண்டியன் சொல்கிற மாதிரி திமுகவிலேயே நாங்கள் இருந்துட்டாலும் கூட நாங்கள் எதிர்ப்போம். அது எப்படிங்க அது? ராஜபக்ச கூட இருந்துக்கிட்டு நமக்கு வந்து தலைவருக்கு வந்து பக்கத்தில் நிற்கிறேன், தலைவருக்காக நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது எந்த அளவு பிழையாக இருக்குமோ அது போல தான் இருக்கும். அது திமுக கூடயே இருப்பேன், ஆனால் வந்து நான் இதெல்லாம் பேசுவேன் அப்படிங்கிறது கேட்க நல்லா இருக்கும், ஆனால் பார்க்க கன்றாவியாக இருக்கும். அதனால் இதெல்லாம் விட்டுட்டு இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் உறுதியாக இறுதி வரைக்கும் நிற்கிறவன் இன்னைய வரைக்கும் நீங்கள் வந்து ட்ராக் ரெக்கார்டை பார்க்கணும். பத்து ஆண்டுகளாக தொடர்ந்து நின்றுட்டு இருக்கிறவன் அண்ணன் சீமான் தான். எந்த கட்சியிலையாவது போய் கூட்டணி வச்சுட்டு இருந்தால் சீட்டும் நோட்டும் தாராளமாக கிடைக்கும். இப்போ இவங்க மாதிரிலாம் வந்து பேசணுங்கிறதெல்லாம் இல்லை. எவ்வளோ வசவு சொற்கள் நீங்கள் விடுறீங்க, அதெல்லாம் விட்டுட்டு தயவு செய்து இதை பார்த்துட்டு இருக்க மக்கள்லாம் உறுதியாக வந்து நாம் தமிழர் கட்சியை வெற்றி பெற வைக்கணுன்ற முடிவுக்கு வாங்க. இந்த கட்சியில் பயணிக்கிற பல பேர்கிட்ட நம்ம பேசும்போது சில பேர் வந்து சொல்கிறாங்க, இல்லைங்க நமக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு. அப்போல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. எந்தவித முடிவும் ஒரு நொடியில் நடக்கும். அந்த நம்பிக்கையை வச்சு பயணம் செய்யுங்க. உறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறே நம்ம வசம் வரும். மக்கள் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க நாம் தமிழர் கட்சியை. இதை உறுதியாக நம்புங்க. அண்ணன் சீமானுக்கு நம்ம செலுத்துகிற அன்பு அவரோட ஃபோட்டோ வைக்கிறதோ இல்லை அவரோட இமேஜை வந்து நம்மளோட டிபியில் வைக்கிறதோ கிடையாது. அவரோட கொள்கை, அவரோட கருத்தியல், அவரோட கனவை கொண்டு போய் மக்கள் இடத்துல கொண்டு போய் சேர்க்கிறதும், அந்த மக்கள் போடுற வாக்கை வாங்கி அண்ணன் கையில் கொடுத்து நம்மளோட ஆட்சி நம்மளே வந்து ஆள்றதுக்கு உண்டான வேலையை நம்ம பார்க்குறோமா தான் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே நமக்கான வெற்றியை வந்து உறுதி செய்கிறதுக்கு உண்டான வேலையை நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.